வணக்கம் நண்பர்களே. கவலை இல்லாத வாழ்வு சாத்தியமா? கவலை இல்லாத வாழ்க்கை சாத்தியமா? கவலைகளை தொடர்ந்து உற்பத்தி செய்தே கொண்டே இருக்கிற அந்த மனநிலை எங்கிருந்து உருவாகிறது? என்ன செய்தால் இந்த கவலைகளை நாம் தவிர்த்து விட முடியும் அல்லது எடுத்து விட முடியும்? உதாரணமாக எல்லோரும் அறிந்த ஒரு சின்ன உதாரணத்தை தான் நான் சொல்கிறேன். இந்த வீடியோக்குள்ளே இன்னும் ஃபர்தராக போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சரி, இந்த கவலையை ஒரு மீனோடு ஒப்பிடுகிறார்கள். ஒரு கடற்கரையில் மீனவர்கள் பிடித்து வந்த மீனை கொட்டி வைத்திருப்பார்கள். அதை உண்பதற்காகவே பல பறவைகள், சில பறவைகள் எல்லாம் குழுமி இருக்கும். அதில் வல்லூர் இருக்கிற வலுவான பறவை தைரியமாக வந்து ஒரு மீனை கொத்திட்டு போகுதுன்னா எல்லா பறவைகளும் அதை பின்தொடரும், அதுக்கிட்டேருந்து வாங்குறதுக்கு. ஏன்னா இது பக்கத்தில் போனால் மனுஷன் வர்றானேன்னு சொல்லிட்டு பின்தொடருமா. இந்த வல்லூர் எப்படி மேலே கீழே பறந்து ஜிக் ஜாக் பண்ணாலும் இது ஒரு கூட்டம், காக்கா கூட்டம்னு வச்சுக்கோங்களேன், பிடிச்சிக்கிட்டே ஓடும், பிடிக்கிறதுக்கு ஓடும். எதுக்காக இப்படி துரத்துது, நம்மளும் இதை விட முடியலையே அப்படியா, டக்குன்னு மீனை விட்டுரும். அதுக்கு டார்கெட் வந்து பருந்து இல்லை, மீன் தான். மீன் கீழே விழுந்தோடனே எல்லாம் அங்கே போயிடும். இது மாதிரி தான் உங்களுடைய கவலைகள் அப்படின்னு சொல்கிறது உண்டு. அதாவது நீங்கள் எந்த மீனை, எந்த கவலையை பற்றி கொண்டிருக்கிறீர்களோ அந்த கவலையை விட்டால்தான் நீங்கள் சுதந்திரமான ஒரு மன உணர்வை பெற முடியும். இந்த சுதந்திர மன உணர்வு பெறதுக்கு தான் நம்ம இவ்வளவு பயப்படுறோம். இந்த சுதந்திர மன உணர்வு என்பதில் இந்த கவலையோடைய அடுத்த நிலை மனநிலை பயம், ஃபேர்னஸ். மகாபாரதத்தில் யட்சன், யட்ச பிரசன்னம் அப்படின்னு சொல்கிறாங்க. யட்சன், ஏ இல்லை யட்சன். யட்சன் வந்து தர்மர்கிட்ட கேட்குற மாதிரி, அதாவது ஒரு கேள்வியில் கேட்குற மாதிரி ஒரு செஷன். அதில் அவர் கேட்குறாரு, உலகத்தில் மிக அற்பமானது எது, சிறியது எது? கவலை. அவருடைய பதில். ஆம், இதுதான் இந்த கவலை. சில ஊர்களில் அந்த பழமொழிகள், வட்டார பழமொழிகள் சொல்லுவாங்க இல்லையா, சொலவடைன்னு சொல்லுவாங்க. அந்த வட்டார பழமொழிகள் ஒன்று, ஒருத்தர் ரொம்ப மெலிந்து போய், உடல் மெலிந்து போயிருந்தார்னா அவனுக்கு கவலை கறியை திங்குதும்பாங்க. கறினா உடலை, கவலை கறியை திங்குதும்பாங்க. பார்த்துக்கிடுங்க அந்த கவலையுடைய இம்பேக்ட், அந்த கவலைங்கிற மனப்பாங்கு பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு அறிவியல் சுரப்பிகள், ஏதாவது இந்த வேதியியல் சுரப்பிகள், கெமிக்கல் இம்பேலன்ஸ் சொல்லுவாங்க, அது அறிவியல். அது அந்த கவலை கொள்ளும் மனம் அந்த ப்ரொடியூஸ் பண்ணுற, உற்பத்தி செய்கிற உடலில் ஏற்படுற ரசாயன மாற்றங்கள் நம் ஆரோக்கியத்தை கெடுக்கிறது என்ற அளவில் அது பார்க்கப்படுகிறது. என்றால் அதை எப்படி போக்குவது? முதலில் மருத்துவ உளவியல் சொல்றவர்கள் சொல்வது என்ன தெரியுமா? ஃபேஸ் it, அதை எதிர்கொள்ளுங்கள், எதிர்கொள்ளுங்கள். அந்த கவலை என்ன, இங்கே வான்னு கூப்பிடுங்க, என்ன வேணும், இல்லை இது இருக்குது அது இருக்குது, அன்ஆன்சர்டு கொஸ்டின்ஸ் தான் உங்களுக்கு கவலையாக மாறும். அதாவது விடை தெரியாத கேள்விகள். எந்த கேள்வி விடை தெரியல? பணம். இதில் பெரும்பான்மையாக நான் சொல்கிறேன் 80% பணம் இருக்கும், மீதி 20% பணம் இருந்தாலே சரியாயிரும். இல்லை பணத்தை தாண்டியும் சிலருக்கு விஷயங்கள் இருக்குது. உறவுகள் சார்ந்த உறவுகளை இழந்து விடுவோமோ என்ற பயம், இழந்த ஒரு உறவுகளை மீண்டும் பெறுவோமா என்ற கவலை என்று இது ஒரு கலவையான விஷயம்தான். இத்தனையும் வைத்துக்கொண்டு ஒருவர் கவலையை தொலைத்து விட முடியும். நீங்கள் ஒரு விஷயம், ஒரு உதாரணத்துக்கு ஒன்று எடுக்கிறேன். நம் குழந்தைகளுக்கு கல்வி செலவிற்கு என்ன செய்வது, நாம் வாங்கியிருக்கும் கடன்களுக்கான தொகையை திரும்ப எப்படி செலுத்துவது, ஏன் இந்த கவலை வருகிறது? பணம் போதாமை. நாம் உழைக்கிற ஊதியமாக பெறுகிற அல்லது வியாபாரம் செய்கிற லாபமாக எடுக்கிற பணங்கள் நமக்கு போதவில்லை. அப்போது ஒன்று, நீங்கள் இன்க்ரீஸ் the income. உங்களால் மாத சம்பளம் வாங்குறவங்களா இருந்தால் அந்த சம்பளத்தை ஏற்றுறது உங்கள் கையில் இல்லை, அது யார் முதலாளி அவங்க கையில் இருக்குது. அரசாங்கமாக இருந்தாலும் சரி, தனியாராக இருந்தாலும் சரி, அந்த விஷயம் அவங்க கையில் இருக்குது. ரைட். வியாபாரமாக இருந்தால் உங்கள் கையில் இருக்குது என்ன? வியாபார அளவை கூட்டுவது அல்லது இன்னும் அதிகமான விற்பனை அளவை கூட்டுவது. இதன் மூலமாக உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்தலாம். இந்த முயற்சிகளில் ஒன்றை தான் எடுக்க வேண்டுமே தவிர இதை தவிர்த்து ஐயோ நமக்கு சம்பளமும் இவ்வளவுதான், நமக்கு வருமானமும் இவ்வளவுதான், ஆனால் நாம் கட்ட வேண்டிய செலுத்த வேண்டிய கடன்கள் இவ்வளவு இருக்கிறது, இது இவ்வளவு இருக்குது அப்படின்னு இதை இரண்டையும் ஒப்பீடு செய்யும் பொழுது இந்த கவலை தானாக உற்பத்தி ஆகும். இந்த இடத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது, சரி இதை கூட்டுவோம், பணம் தயாராகிவிடும். நடக்காத விஷயங்களை கூட நடக்க வைக்கும். இதெல்லாம் இம்பாசிபிள், இதெல்லாம் நடக்கவே நடக்காதுன்னு நினைச்சாலும் நடக்க வைக்கும். எப்போ? கவலைகள் நீங்கிய, பயங்களை அகற்றிய ஒரு சிறப்பான மனநிலை. அங்கு ப்ரொடக்டிவிட்டின்னு சொல்கிறாங்க இல்லையா, மறு உற்பத்தி அல்லது சுழல் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த அந்த ஊக்கமான எண்ணங்கள் வளர்ந்தோங்கும். அந்த எண்ணங்கள் தான் the energy, உங்களுடைய சக்தியாக இருக்கும். அந்த சக்தி தான் உங்களை இயங்குவதற்கு பயன்படும். The fuel to your propeller. Fuelling பண்ணணும். நீங்கள் ஃபியூலிங் பண்ணால் தான், ஃபியூலிங் அதாவது என்ன சொல்கிறது, எரிபொருள் கொடுக்கணும். எரிபொருள் என்னவானாலும் இருக்கலாம், ஆனால் எரிபொருள் கொடுத்து தவறாதீர்கள். என்ன எரிபொருள் கொடுக்கணும்? இதுலேருந்து வந்த சக்தி தான். ஐயா இதெல்லாம் என்னுடைய சவால்கள், இதுக்கு நான் தீர்வாக வைக்கிறேன். தீர்வே இல்லை சொல்ல முடியாது. அந்த தீர்வு ஏன் காண முடியாமல் போகுதுன்னா உங்களுக்கு பயமும் கவலையும் தான்.
நீங்கள் இயேசுபுரான் கூட அவருடைய பைபிளில் ஒரு வார்த்தை, கவலை கொள்வதால் உன்னால் ஒரு அங்குலம் கூட முன்னேற முடியாது. இங்கே ரெண்டு விஷயங்களை பாருங்கள். நடந்து முடிந்ததை குறித்து நீங்கள் கவலைப்பட்டால் அது மிகப்பெரிய குற்றம். ஏன்னா உங்களால் அதை மாற்ற முடியாது. நடந்துச்சு, போன வினாடி நடந்து கூட உங்களால் மாற்ற முடியாது. மாற்ற வாய்ப்பு இருக்கா? The impact is impact, அவ்வளோதான். நான் சொல்கிறது மாற்ற இயலாதவைகளை சொல்கிறேன். மாற்ற முடியுங்கிறது சில விஷயங்கள் இருக்குது, அதை விட்டுருங்க. கடந்த காலங்களில் நடந்தவைகளை உங்களால் மாற்ற முடியாது. எதிர்காலத்தை குறித்த பயன்தான் உங்களுக்கு கவலையாக மாறுது. அதற்கு நீங்கள் தீர்வுகளை ஒரு தீர்வு பட்டியலாக எழுதினாலே இது ஓரளவுக்கு வழிமுறைகள் உங்களுக்கு தெரியும். ஒன்றாக நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். நமது மூளைக்கு சில விஷயங்களை கேள்விகளாக அனுப்பப்படும் பொழுதுதான் உங்களுக்கு பதில்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். அபூர்வமான, அதிசயமான, ஆக்கப்பூர்வமான பதில்கள் நீங்கள் கேள்விகளை உள் செலுத்துவதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த கேள்விகளை உள் செலுத்துவது என்பது என்ன? தனியாக உட்கார்ந்து ஆய்வது, இந்த ஆய்வுகள் செய்வது. இது இந்த அன்ஆன்சர்டு கொஸ்டினாக எனக்கு எப்போ பணம் கிடைக்கும், எப்படி எடுக்கலாம், இதை தான். அதெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க அப்படின்னு நீங்களே ப்ரிடிக்ஷன் எடுத்துருங்க. இந்த முன் தீர்மானங்கள் தான் உங்கள் கவலைகளுக்கு தடையாக இருக்கிறது. கவலைகள் விலகுவதற்கு தடையாக இருக்கிறது. முன் தீர்மானம், ப்ரிடிக்ஷனோடய போய் பார்க்கறது. நல்லவைகளை இன்னும் உங்களால் தேர்ந்தெடுக்க முடியும், நம்புங்கள். கவலைகளை விட்டு ஒழிப்பதற்கும், அச்சங்களை அகற்றுவதற்கும், பயங்களை போக்குவதற்கும் உங்களுக்கு தேவையான அத்தனை ஆலோசனைகளும் இப்போது நான் அத்தனையும் சொல்லிட்டேனாலும் தெரியாது, பட் ஓரளவுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் கவலை இல்லாத வாழ்க்கை என்பது சாத்தியம்தான். ஆனால் இறுதியாக ஒரு வார்த்தை கூறுகிறேன். எதிர்காலம் அனைத்துமே நம் விருப்பப்படி தான் நடக்கும், நம் முயற்சிகள் படி தான் நடக்கும். நாம் என்ன நினைத்தோமோ அதுபடி மாற்றிவிட இயலும் என்பது ஓரளவுக்கு தான் சாத்தியம். முழுமையான உத்தரவாதம் இல்லை. மனிதன் தயாரிக்கிற பொருட்களுக்கு கூட உத்தரவாதம் கொடுத்துடலாம், ஆனால் மனிதனுக்கு உத்தரவாதம் இல்லை. ஏனென்றால் அவன் உடல் நிலையற்றது. புரியுங்களா? அப்போது ஃபியூச்சர்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் இருக்கிறத வச்சு தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவீங்க. நீங்கள் இல்லாதப்போ இந்த உலகம் எப்படி இயங்கணும்? உங்கள் உலகம் இல்லை, உலகம் அது இயங்கிட்டு இருக்கோம். உங்கள் குடும்பம் எப்படி இயங்கணும்? நீங்கள் இல்லாத சூழலில் இந்த உங்களை சார்ந்திருந்த அந்த கமிட்மெண்ட்ஸ், நீங்கள் கொடுத்த கமிட்மெண்ட்ஸ் எப்படி நிறைவேறும்? இதுதான் உங்கள் சவாலாக இருக்கும். ஆக எதிர்காலத்தை குறித்து ஓரளவுக்கு நீங்கள் யோசியுங்கள். மீதி நீங்கள் நினைப்பதை அப்படியே அமைத்துவிடும் சாத்தியம் கொஞ்சம் குறைவுதான். இந்த யதார்த்தத்தை புரிந்து கொண்டால் நாம் மற்ற வழிகள் தானாக நமக்கு தோன்றும். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள்.